கலைஞரினுடைய அந்த ஆட்சி எதை செய்தது, என்ன செய்து விட்டார் கலைஞர் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. கலைஞரின் உச்சபட்ச சாதனை எது தெரியுமா? ஓட்டு கிடைக்கவே கிடைக்காததை செஞ்சான்னு கலைஞருக்கு நல்லா தெரியும். ஆனா செஞ்சார். என்னன்னு கேட்டா, இத்தனை பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, ஆண்கள் இருக்கீங்க, எல்லாத்தையுமே நான் ரொம்ப வெளிப்படையா கேட்கிறேன். காலையில குளிச்சு முழுகி பட்டையெல்லாம் போட்டுட்டு கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு சாமியை பார்க்க போவோம் கோவிலுக்கு. அதே வேகத்தோட உள்ள போகணும்ல, போக முடியாது. வீதியிலிருந்து கொடுங்கையூர் ஸ்டாப் வரைக்கும் வேகமா போகலாம். கோவிலுக்கு முன்னாடி போனா ஜிக்குன்னு வெளியே நின்னுக்கணும். பெரியார் சொன்னாரு, நல்லா அழகா குளிச்சு முழுகி போற, எதுக்கு கோவிலுக்கு முன்னாடி போனோன்னா வெளியே நிக்கிற? ஏன்னா நம்மளை கோவிலுக்குள்ள விடலை. இங்க இருந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பார்ப்பனர் அல்லாத மக்களை கோவிலுக்குள்ள விடுறதுக்கே இங்க போராட்டம் நடந்துச்சு. சரி, கோவிலுக்குள்ள போயிட்டோம். கோவிலுக்குள்ள போனோன்னா குடும்பத்துல கஷ்டம். இன்னும் சரியாக 5 நிமிடத்தில் என் உரையை நிறைவு செய்கிறேன். கோவிலுக்குள்ள போறது எதுக்குன்னு கேட்டா, சாமி கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லி அழுகிறதுக்கு. ஐயோ வீட்டுல பிரச்சனை சாமி, கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு, வீட்டுக்காருக்கு இருந்த வேலை போயிடுச்சு, எனக்கு இருந்த வேலை போயிடுச்சு, நிறைய பிரச்சனை, எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சாமி கிட்ட ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க தான் போறோம். அதானம்மா உண்மை. சந்தோஷமா இருக்கிறதுக்கு போறோமோ இல்லையோ, சோகமா இருக்கிறப்ப சாமி கிட்ட போவோம். ஏன் தெரியுமா? நம்ம சோகமா இருக்கிறத பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொன்னா அவங்களுக்கு அதை விட பெரிய சோகம் இருக்கும், நம்ம கிட்ட சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. அப்ப கடவுள்கிட்ட சொன்னாதான் திரும்ப நம்ம கிட்ட பேசாது, நம்ம பாட்டு போய் சொல்லிட்டு வந்துடலான்னு போவோம். அப்படி போறப்ப உங்க பிரச்சனையெல்லாம் நீங்க அங்க நிக்கிற ஐயர்கிட்ட சொல்லுவீங்கல்ல, ஐயா இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான மந்திரத்தை தானே அந்த ஐயர் ஓதணும். அந்த மந்திரம் எந்த மொழியில் இருக்க வேண்டும்? தமிழ்ல தானமா இருக்கணும். பார்ப்பனர் உட்கார்ந்துகிட்டு கோவில்ல கல்யாண மந்திரத்தை ஓதுறாரா கருமாதி மந்திரத்தை ஓதுறாரா நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியாதுல்ல. எங்க சமஸ்கிருதமா எங்களுக்கு புரியாது, விளங்காது, தமிழ்ல கொஞ்சம் ஓதுங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? கேட்டிருக்கோமா? கேட்க நினைத்திருக்கோமா? இல்லையே. அப்ப கலைஞர் சொன்னாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுளுக்கு தமிழ் மொழி தெரியவில்லை என்றால் அது எப்படி என் கடவுளாக இருக்க முடியும்? கோவிலில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுக்கு அடுத்து கலைஞர் ஒண்ணு பண்ணாரு, ஜாதியின் பெயரை சொல்லி பக்தர்களை, சாமி கும்பிடுறவங்கள வெளியே நிப்பாட்டுற கருவறைக்கு வெளியே முறைப்படி ஆகம பயிற்சி எடுத்தவர்களை அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கலாம் என்ற திட்டம் கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த திட்டத்துக்கும் உரிமை தொகைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அருமை தோழர்களே, அடிப்படையா ஒரு மனுஷனுக்கு தேவை சாப்பிட சாப்பாடு, போட்டுக்க துணி, இருக்க இடம். இதை தான் இந்தியாவில் உலக நாடுகளே சொல்லுச்சு. ஆனா ஒரே ஒரு மாநிலம், ஒரு இயக்கம்தான் சொன்னது, உண்ண உணவும் உடுத்த உடையும் தங்குவதற்கு இடம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட ஒரு படி மேலானது மனிதனுடைய சுயமரியாதை என்று சொன்ன இயக்கம் திராவிடர் இயக்கமும் தந்தை பெரியாரும். அந்த வழியில் நின்று தமிழர்களுடைய சுயமரியாதையை காப்பதற்காக அனைத்து ஜாதியினரையும் கோவில் கருவறைக்குள் அழைத்து சென்ற தலைவராக கலைஞரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழியிலே அண்ணன் உதயநிதிக்கு பிறந்த நாள். அவர் பிறந்த நாள் எதுக்குங்க இவ்வளோ பெருசா கொண்டாடணும்னா ஒரே ஒரு காரணம்தான். இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பாசிச மதவாத சக்திகள்.